அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. கொஞ்சம் நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு காணொளி என்று உண்மையிலே வந்து அந்த வீதி விபத்துகள் சம்பந்தமாக திரும்ப திரும்ப கதைக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள், நேற்றைய தினம் செப்டம்பர் மாதம் நான்காம் திகதி மத்திய மலைநாட்டு பகுதியில் இடம்பெற்ற ஒரு பாரிய விபத்து சம்பந்தம் சம்பவம் சம்பந்தமாகத்தான் இன்றைய இந்த காணொளி வந்து ஏற்கனவே வந்து இரண்டு விபத்து சம்பவங்கள் சம்பந்தமாக நான் காணொளி வெளியிட்டிருந்தேன். ஒன்று வந்து கடந்த ஐந்தாம் மாதம் பதினோராம் தேதி, அதுவும் மத்திய மலைநாட்டில் இடம்பெற்ற ஒரு விபத்து சம்பந்தமாக இருபத்தி மூன்று நபர்கள் அதில் உயிரிழந்தது நீங்கள் எல்லாரும் அறிந்த ஒரு விடயம். அதற்கு முன் வந்து பாரிய அகமதாபாத்தில் இடம்பெற்ற விமான விபத்து சம்பந்தமாகவும் நான் ஒரு காணொளி என்று வெளியிட்டிருந்தேன். அதற்கு முன்பு தொடக்கத்திலேயே வந்து பொதுவான வீதி விபத்துகள் சம்பந்தமாக நான் பொதுவான ஒரு காணொளி என்று வெளியிட்டிருந்தேன். உண்மையிலேயே இந்த காணொளிகள் வெளியிடுவது வந்து நடந்த சம்பவங்களை தெரியப்படுத்துவது மாத்திரமல்ல எனது நோக்கம். இவ்வாறான விபத்துக்களை இழிவுபடுத்த வேண்டும், அதாவது இழிவுபடுத்த சொன்னால் குறைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இவ்வாறான காணொளிகள் என்னால் வெளியிடப்படுகின்றன. உண்மையிலே நேற்று இடம்பெற்ற இந்த வீதி விபத்து கூட ஒரு அரச உத்தியோகத்தர்கள் சம்பந்தமான ஒரு பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானது. உண்மையிலேயே மிகவும் வருந்தத்தக்க ஒரு விடயம். பதுளையின் எல்ல என்ற இடத்திலிருந்து வெல்லவாய ராவணன் ராவண எல்ல என்ற இடத்தில் தான் இந்த விபத்து வந்து இடம்பெற்றுள்ளது. வந்து உண்மையிலேயே இந்த பேருந்து வந்து முப்பத்தி மூன்று பயணிகளுடன் ஒரு சுற்றுலாவுக்கு சென்று திரும்பும் வழியில் தான் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உண்மையிலேயே இந்த நேற்று இடம்பெற்ற விபத்தானது ஒரு வித்தியாசமான விபத்து கூட, உண்மையிலேயே தவிர்க்கப்பட்டிருக்க கூடிய ஒரு விபத்து. நீங்கள் பலரும் மறந்திருப்பீர்கள் சமூக ஊடகங்களினூடாக இது எவ்வாறு இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது என்று சொன்னால், உங்களுக்கெல்லாம் தெரியும் வந்து இந்த மத்திய மலைநாட்டில் நாங்கள் பேருந்துகளிலேயோ ஏனைய வாகனங்களில் செல்லும் பொழுது பல வளைவுகளூடாக நாங்கள் செல்ல வேண்டிய ஒரு தேவை ஒன்று ஏற்படும். அந்த வளைவுகளூடாக செல்லும் பொழுது அந்த வளைவுகள் வந்து கீழிருந்து மேல் நோக்கித்தான் செல்லும். உதாரணமாக நீங்கள் பெரும்பாலும் மறந்திருப்பீர்கள், கண்டியிலிருந்து நுவரெலியா செல்லும் பொழுதும் அவ்வளவு அவ்வாறான நிலைமைகள் அறிந்திருப்பீர்கள். அதே போன்றுதான் மாத்தளையிலிருந்து கண்டி செல்லும் பொழுதும் அவ்வாறான நிலைமைகளை நீங்கள் அறிந்திருக்கலாம், உணர்ந்திருக்கலாம். அவ்வாறு செல்லும் பொழுதுதான் நேற்று அந்த விபத்தொன்றும் இடம்பெற்றிருக்கின்றது என்று சொன்னால், அந்த வெல்லவாய எல்ல என்ற இடத்தில் வந்து அது ஒரு ஒரு சுற்றுலா தலமா தலமாக அந்த இடம் வந்து பிரபல்யமானது. ஆனாலும் அது ஒரு ஆபத்தான இடமாக இருந்தும் கூட பயணிகள் பலர் சுற்றுலா என்ற ரீதியில் அந்த இடத்தை கூடுதலாக விரும்பும் ஒரு நோக்கத்தில் தான் அந்த இடங்கள் வந்து காணப்பட்டிருக்கின்றது. இவ்வாறாக அந்த பேருந்துகள் வளைவில் செல்லும் பொழுது மேலிருந்து கீழ் நோக்கி வரும் வாகனங்களும் கீழிருந்து மேல் நோக்கி செல்லும் வாகனங்களும் தங்கள் தங்கள் வழியில் செல்வதுதான் வழமையான ஒரு விடயம். இதில் என்ன ஒரு விடயத்தை நாங்கள் அவதானிக்க வேண்டும் என்று சொன்னால், கீழிருந்து மேல் நோக்கி செல்லும் வாகனங்கள் தங்கள் வேகத்தை குறைத்துத்தான் செல்ல முடியும், வேகம் கூடுதலாக செல்ல முடியாது. ஆனால் மேலிருந்து கீழ் நோக்கி வரும் வாகனங்களும் உண்மையிலேயே வேகத்தை குறைத்துத்தான் வர வேண்டிய தேவை இருக்கு. ஆனால் அவர்கள் தங்கள் விசையை அதிகரித்து செல்வதன் மூலம் வேகமாகவும் வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அமையலாம். நான் நினைக்கின்றேன் நேற்றும் அவ்வாறான ஒரு சந்தர்ப்பம் தான் அமைந்திருக்க வேண்டும் என்று சொல்லி. அந்த முப்பத்தி இரண்டு அல்லது முப்பத்தி மூன்று பயணிகளுடன் சென்ற பேருந்து வந்து ஏற்றமான இடத்தில் வளைவில் சென்றிருக்க வேண்டும். எதிர்ப்புறமாக வந்த அந்த பிக்கப், அது பிக்கப் என்று சொல்வதில்லை, அது ஒரு ஜீப் ரக வாகனம், அதுவும் அது ரேஞ்ச் ரோவர். உண்மையில ரேஞ்ச் ரோவர் ரக வாகனங்கள் வந்து மிகவும் பலமான வாகனங்கள். நான் ஏற்ற தொடக்கத்திலேயே இப்படி ஒரு விபத்து இடம்பெற்றவுடன் ஒரு ஜீப் வாகனம் ஒன்று மோதி ஒரு பேருந்து, அதுவும் ஐம்பத்தி நாலு பயணிகளை கொள்ளக்கூடிய ஒரு பேருந்து எவ்வாறு விபத்துக்குள்ளானது என்று நான் யோசித்த யோசித்திருந்தேன். பிற்பாடு ஏஐ மூலமான ஒரு காணொளி ஒன்றை பார்த்த பொழுது அதன் உண்மைத்தன்மை எனக்கு விளங்கியது. என்று சொன்னால், அந்த ரேஞ்ச் ரோவர் வாகனம் வந்து அந்த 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 பெண்டில் அந்த வளைவில் வந்து குறித்த பேருந்தை முன்பக்கமாக சென்று இடித்த பொழுது அந்த பேருந்து வந்து பின்புறமாக சென்று அந்த தடைகளையும் தாண்டி அந்த பள்ளத்தில் விழுந்திருக்கிறது. இதுதான் நேற்று நடந்த உண்மையான விடயங்கள். இங்கு நாங்கள் இரண்டு விடயங்களை பார்க்க வேண்டும். ஒன்று, அந்த ரேஞ்ச் ரோவர் வாகனம், அந்த ஜீப் ரக வாகனம் மோதியவுடன் அந்த பேருந்து பின்னோக்கி செல்லும் பொழுது ஒன்று அந்த சாரதி வந்து பிரேக்கை பாவித்து வாகனத்தை தடை பண்ணியிருக்க முடியும். ஏனென்று சொன்னால் முன்னுக்கு தாக்கும் வாகனம் வந்து பெரிய விசை கொண்ட ஒரு வாகனமாக இல்லாத சந்தர்ப்பத்தில். இதற்கும் ஒரு காரணம் தடையாக அமைந்தது என்னென்று சொன்னால், ஏற்கனவே தப்பி ஒரு பயணி வந்து ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். குறித்த விபத்து இடம்பெறுவதற்கு சற்று நேரங்களுக்கு முன்னர் குறித்த பஸ்ஸின் சாரதி வந்து சொல்கிறார், இந்த பேருந்துக்கு வந்து பிரேக் வந்து பிரேக் சிஸ்டம் வந்து வேலை செய்யவில்லை என்று சொல்லி. அந்த நேரத்தில் அந்த பஸ்ஸில் பயணித்த பயணிகள் வந்து அதனை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அதை நாங்கள் உண்மையிலேயே அதை வித்தியாசமாக எடுக்க தேவையில்லை. என்று சொன்னால், ஒரு சுற்றுலா என்ற நோக்கத்தில் செல்லும் பொழுது சில விடயங்களை நாங்கள் நகைச்சுவையாகவும் எடுப்பதுண்டு. அப்போ சாரதி வந்து பிரேக் பிடிக்கவில்லை என்று சொன்னவுடன் அதை சிலர் நகைச்சுவையாக எடுத்து சாரதியை வந்து நீங்கள் அப்படி அப்படி ஒரு ஒரு பகடியான விஷயமாக அதை சொல்ல வேண்டாம் என்றும் நீங்கள் பொய் சொல்ல வேண்டாம் என்றும் சொல்லி சாரதியை ஒரு ஒரு நகைச்சுவையாக அதை எடுத்திருக்கிறார்கள்.
பலர் வந்து சிரித்திருக்கிறார்கள். பஸ்ஸில் உள்ள பலர், பேருந்தில் உள்ள பலர் வந்து இந்த விடயத்தை சொல்லி சிரித்திருக்கிறார்கள், என்ன பிரேக் பிடிக்கவில்லையான்னு சொல்லி. அவ்வாறாக இரண்டாவது வளைவிலும் சாரதி பிரேக்கை அழுத்தும் பொழுதுதான் அந்த விபத்தே இடம்பெற்றுள்ளது. அப்போ உண்மையிலேயே இரண்டு மூன்று வளைவுகளுக்கு முன்னமே அந்த குறித்த பேருந்தின் பிரேக் சிஸ்டம் வந்து செயலிழந்திருப்பதை செயலிழந்திருக்கலாம். அது உண்மையாக இருக்கலாம், இல்லாதும் விடலாம். இன்னும் ஒரு விடயத்தை அறிய வேண்டும். முன்னால் வந்த அந்த ஜீப் ரக அந்த ரேஞ்ச் ரோவர் ஜீப்பானது வந்து மிகவும் வேகமாக வந்து குறித்த பேருந்தை இடித்திருக்கலாம். ஏனென்று சொன்னால் குறித்த பேருந்து கீழிருந்து மேல் நோக்கி செல்லும் பொழுது வேகத்தை குறைத்து செல்லும் பொழுது மேலிருந்து கீழ் நோக்கி வந்த குறித்த ரேஞ்ச் ரோவர் ரக ஜீப்பானது மிகவும் வேகமாக வந்து அதனை தள்ளும் பொழுது குறித்த பேருந்தானது பின்புறமாக சென்று அங்குள்ள தடைகளை உடைத்து அதன் கீழுள்ள ஏறத்தாழ ஆயிரம் அடி பள்ளத்தாக்கில் அந்த பேருந்து விழுந்துதான் குறித்த விபத்தானது இடம்பெற்றுள்ளது. எனவே இவ்வாறான விபத்துகள் வந்து உண்மையிலேயே வந்து மிக மிக அரிதாக இடம்பெறுகின்ற ஒரு விபத்துகள் வந்து சாதாரணமாக வீதிகளில், அதுவும் குறிப்பாக காப்பற்ற ரக வீதிகளில் மிக வேகமாக சென்று விபத்துக்கள் அல்லது இன்னொரு வாகனத்தை ஓவர்டேக் பண்ணும் பொழுது, முந்தி செல்லும் பொழுது இடம்பெறும் விபத்துக்கள் தான் பெரும்பாலும் இடம்பெறுகின்றன. அல்லது சாரதியின் தூக்கத்தால் இடம்பெறும் விபத்துக்கள் தான் பெரும்பாலும் நாம் அறிந்த விபத்துக்கள். நேற்று இடம்பெற்ற குறித்த பேருந்தின் விபத்தானது உண்மையிலேயே வந்து மிகவும் அரிதாக, உண்மையில சொல்ல போனால் அந்த நாங்கள் தமிழில் சொல்லுவோம் காலம்தான் என்ற மாதிரி தான் உண்மையான விப அந்த விபத்து வந்து உண்மையிலேயே ஒரு காலம். அதுவும் அந்த பேருந்தில் பயணித்த தங்கல்லை நகர சபையின் உத்தியோகத்தர்கள், செயலாளர் உட்பட உத்தியோகத்தர்கள் தான் அதில் பயணித்தவர்கள். ஏறத்தாழ முப்பத்தி மூன்று நபர்கள் அதில் பயணித்திருக்கிறார்கள். இறந்த பதினைந்து பேர்கள், அல்லது பதினைந்து என்றும் சொல்லப்படுகிறது, பதினாறு என்றும் சொல்லப்படுகிறது. அதிலே வந்து ஆறு ஆண்களும் ஒன்பது பெண்களும் இறந்துள்ளார்கள். அதிலும் இரண்டு குழந்தைகளும் இறந்துள்ளார்கள். அதில் உயிர் தப்பிய ஒரு பயணி தான் இவ்வாறான ஒரு பிரேக் சிஸ்டம் செயலிழந்த விடயத்தை தற்பொழுது தெரிவித்துள்ளார். வந்து உண்மையிலே வந்து அந்த நாங்கள் இவ்வாறான பேருந்துகளில் செல்ல செல்லும் பொழுது சில விடயங்களை வந்து நாங்கள் பகுடி என்று, அதாவது நாங்கள் நகைச்சுவை என்று பார்ப்பதற்கு அப்பால் உண்மை விடயங்களையும் ஆராய்ந்திருக்க வேண்டும். இன்னொரு விடயத்தை நாங்கள் இங்கே குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால், இந்த குறித்த அரச உத்தியோகத்தர்கள் தான் அதில் பயணம் செய்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களது சுற்றுலாவை முடித்து கொண்டுதான் அந்த விடயத்துக்கு, அது அந்த தங்களது ஊருக்கு தங்கல் என்ற நகருக்கு திரும்பும் பொழுதுதான் குறித்த விபத்தானது இடம்பெற்றுள்ளது. உண்மையிலே வந்து இன்னொரு விடயத்தையும் பார்க்கும் பொழுது, நாங்கள் எங்கொரு பிரயாணத்துக்கு செல்லும் பொழுதும் எங்களுக்கு உண்டான ஒரு ஆர்வம் வந்து திரும்பி வரும் பொழுது எங்களிடம் இருப்பதில்லை. ஏனென்று சொன்னால் நாங்கள் புதிதாக ஒரு இடத்துக்கு செல்லும் பொழுது அது எப்படி இருக்கும், அந்த இடம் எப்படி இருக்கும், அல்லது அந்த நிகழ்வு எப்படி இருக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பில் நாங்கள் எல்லோரும் ஒரு ஒரு ஆர்வத்துடன் இருப்போம். ஆனால் நாங்கள் திரும்பி வரும் பொழுது அந்த ஆர்வம் பலரிடம் இருப்பதில்லை. அதனால் சில வேளைகள் அந்த அந்த பேருந்தில் குறித்த ஒன்பது மணி நேரத்துக்கே பல பிரயாணிகள் அல்லது பல உத்தியோகத்தர்கள் தூக்கத்திலும் இருந்திருக்கலாம். அந்த நேரத்தில் சாரதி சொன்ன விடயங்களை ஒரு சிலர் கருத்தில் எடுக்காமல் கூட இருந்திருக்கலாம். அதனால் வந்து நாங்கள் ஒரு சுற்றுலாவோ அல்லது வேறொரு விடயங்களோ செல்லும் பொழுது சாரதியுடன் நடைமுறை விடயங்களை நாங்கள் அளவலாவி செல்ல வேண்டும். அதாவது தற்பொழுது பஸ்ஸில் என்ன நடக்கிறது, சுற்றுப்புறத்தில் என்ன நடக்கிறது என்ற விடயங்களை வந்து நாங்கள் உண்மையிலேயே கருத்தில் எடுக்க வேண்டும். நேற்றைய விபத்தானது உண்மையிலேயே யாரையும் குற்றம் சொல்வதற்கு பெரிதாக இல்லை. ஆனால் அந்த அந்த ரேஞ்ச் ரோவர் ரக வாகன சாரதி உண்மையிலேயே மிக வேகமாக வந்து குறித்த பேருந்தில் மோதியிருந்தால் அது ஒரு ஒரு தவறான விடயமாகத்தான் பார்க்கப்பட வேண்டும். ஆனால் உண்மையிலே சொல்லப்போனால் அந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு காலம் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு குறித்த வளைவில், அதுவும் அங்கு பல வளைவுகள் இருந்தாலும் சில வளைவுகள் வந்து பள்ளத்தாக்கில் இல்லாத வளைவாக வளைவுகளாக கூட அமையலாம். ஆனால் குறித்த பள்ள வளைவானது ஆயிரம் அடி பள்ளத்தாக்கி கொண்ட ஒரு வளைவில் குறித்த விபத்து இடம்பெற்றது உண்மையிலேயே வந்து ஒரு துரதிர்ஷ்டம் என்று தான் சொல்ல வேண்டும். இவ்வாறான விபத்துகள் உண்மையிலே இலங்கையை எடுத்துக்கொண்டால் நான் ஏற்கனவே சொன்னான், ஒரு நாளில் சராசரியாக ஐந்து முதல் எட்டு நபர்கள் விபத்தால் உயிரிழக்கின்றார்கள். இந்த நிலைமை எங்கு செல்ல போகின்றது என்று தான் உண்மையிலேயே தெரியவில்லை. எனவே வீதியில் பயணிப்பவர்கள், சாரதிகள், நடத்துனர்கள், பிரயாணிகள், பாதசாரிகள், நாங்கள் அனைவரும் வந்து வீதியில் நாங்கள் ஒருவர் தான் செல்லவில்லை, இன்னும் பல உயிர்கள் வீதியால் செல்கின்றன என்ற ஒரு எண்ணத்தை வைத்துக்கொண்டு செல்லுங்கள். குறிப்பாக இலங்கையை பொறுத்தவர்கள் உண்மையிலே இந்தியாவில் கூட இவ்வளவு விபத்துகள் இடம்பெறுவதில்லை. இந்தியாவிலே வாகனங்களும் அதிகம், வீதிகளும் அகலம் அகலம் கூடியது, நிறைய மக்கள் தொகையும் வந்து மிக மிக அதிகம். ஆனால் இலங்கையை போன்று இவ்வாறான வீதி விபத்துகள் மிக அரிதாகத்தான் இடம்பெறுகின்றன. இலங்கையை எடுத்துக்கொண்டால் குறிப்பாக அதுவும் இந்த வருடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மிக மிக அதிகமான வீதி வீதி விபத்துக்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. நான் ஏற்கனவே குறித்த இருபத்தி மூன்று உயிர்களை காவு கொள்ளப்பட்ட ஒரு மத்திய மலைநாட்டில் இடம்பெற்ற ஒரு விபத்து சம்பந்தமாக குறிப்பிட்டிருந்தேன். இதுதான் அந்த கடைசியான விபத்தாக இருக்கட்டும் இலங்கையில் என்று சொல்லி திரும்பவும் இவ்வாறான ஒரு விபத்து சம்பந்தமாக கதைக்க வேண்டிய ஒரு நிலைமை ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. எனவே வீதியில் பயணிப்போர் மிக மிக அவதானமாக பயணியுங்கள். பலர் பலவித கனவுகளோடும் பலவித எண்ணங்களோடும் பலவித தேவைகளோடும் வீதியில் பயணித்துக் கொண்டிருப்பார்கள். எனவே உயிர்கள் வந்து மிக மிக வலிதானதும் மதிக்கப்பட வேண்டியதும். ஒரு முறைதான் வாழப்போகின்றோம். எனவே மிக அவதானமாக, எல்லோருக்கும் இறப்பு வரலாம், எப்பவும் இறப்பு வரலாம். ஆனால் இவ்வாறான இறப்புகள் வந்து உண்மையிலேயே வந்து தாங்கிக் கொள்ள முடியாத இறப்புகள். எனவே அந்த நேற்றைய விபத்தில் காவு கொள்ளப்பட்ட அந்த பதினைந்து பதினாறு உயிர்களுக்கும் எங்களது ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொண்டு குறித்த அந்த அரச திணைக்களம், நான் நினைக்கிறேன் இந்த அரச திணைக்களம் என்னென்றுதான் வரும் வாரங்களில் வேலை செய்ய போகிறார்களோ தெரியவில்லை. ஒரே அலுவலகத்தில் பன்னெண்டு பதிமூன்று நபர்கள் உயிரிழந்திருப்பது என்பது நான் நினைக்கிறேன் இதுதான் இலங்கையிலே ஒரு முதல் தடவையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அவர்கள் என்ன குறித்த செயலாளர் உட்பட அந்த பிரதே நகரசபையின் செயலாளர் உட்பட ஏனைய உத்தியோகத்தர்கள் பலர் இறந்திருப்பார்கள். இப்போ நாங்களும் ஒரு அரச உத்தியோகத்தில் கடமையாற்றுகிறோம் என்ற ரீதியில் அந்த வலி எவ்வாறு இருக்கும் என்பதை எங்களால் உணர முடியும். எனவே இவ்வாறான சந்தர்ப்பங்களை தவிர்க்கும் முகமாக அந்த அந்த உத்தியோகத்தர்களோ இல்லை செயலாளர்களோ குற்றம் சாட்டுவதில் எவ்விதமான அர்த்தமும் இல்லை. சுற்றுலா செல்வது என்பது ஒரு இயல்பான விடயம். எல்லோரும் தான் சுற்றுலா செல்வது, பேருந்தில் செல்வது. பேருந்து சாரதியிலேயும் இதில் எவ்வகையான பிழைகள் இருப்பது என்பதும் உண்மையிலேயே நான் அறியவில்லை. இதில் பிழை பிழை இருப்பதாக நானும் அறியவில்லை. ஆனால் விசாரணைகளில் தான் எதிர்காலத்தில் இது தெரிய வேண்டி வரும். எனவே இவ்வாறான விபத்துக்கள் எதிர்காலத்தில் இடம்பெறக்கூடாது, இடம்பெற வேண்டாம் என்ற ரீதியில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். தொடர்ந்தும் எனது காணொலிகளை eeshatalk மூலமாக பார்த்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.